அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு குட்டி கதையில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அறிவும் உணர்ச்சியும் அதை பத்தி தான் பேச போறோம். ஒருத்தர் கடை வீதியில நடந்து போயிட்டே இருக்காரு. திடீர்னு வண்டி சடன் பிரேக் போட்ட மாதிரி நின்னுட்டாரு. ஏன் நின்னுட்டாருன்னா, ஸ்வீட் கடையை பார்த்துட்டாரு. அவருக்கு ரொம்ப நாளா ஆசை ஒரு ஸ்வீட் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு. ஆனா இந்த உணர்ச்சியை விட அவர் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கறாரு. டாக்டர் வேற சொல்லியிருக்காரு ஸ்வீட்லாம் சாப்பிடக்கூடாது, நம்ம உடம்புக்கும் ஒத்துக்காது அப்படின்ற அறிவு வந்ததுனால அதை கடந்தும் போயிடுறாரு. அப்ப உணர்ச்சி வசப்பட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு Mahabharatham த்திலேயே ஒரு கதை உண்டு. சந்தன அரசன் கங்கை நதியில இருக்க ஒரு பொண்ணை பாக்குறாரு. அந்த பொண்ணு மேல ஆசையும் படுறாரு, மனசை பறி கொடுத்துட்டாரு. அவங்க யாரு அப்படின்னா கங்கை தேவி. சரின்னு அந்த பொண்ணுகிட்ட போய் சொல்லிடுறாரு, நான் உங்களை கல்யாணம் பண்ண விரும்புறேன் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு கங்கை தேவி ஒரு நிபந்தனை போடுறாங்க. இந்த நிபந்தனைக்கு நீங்க ஒத்துக்கிட்டா நம்ம கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கலாம், எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி சொல்லுங்க என்ன நிபந்தனைன்னு கேட்கிறாரு. அதுக்கு கங்கை தேவி சொல்றாங்க, நான் உங்க மனசு புண்படுற மாதிரி எந்த தப்பு செஞ்சாலும் எந்த தவறு செஞ்சாலும் அதை நீங்க கேட்கக்கூடாது, அதை விட முக்கியம் அதை நீங்க தடுக்கவும் கூடாது அப்படின்றாங்க. இவர் உணர்ச்சி வசத்துல இருந்ததுனால சரின்னு சொல்லி கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தைகள் பிறக்குது. 7 குழந்தைய பச்சிளம் குழந்தையை தூக்கி கங்கை நதியில தூக்கி தூக்கி வீசிடுறாங்க. இவரால ஒன்னும் பேச முடியல, பிரிஞ்சு போயிடுவாங்களோ அப்படின்ற எண்ணம் இவருக்கு இருக்கும் போல. 8வது குழந்தை தூக்கி போறப்ப இவர் தடுத்து நிறுத்திடுறாரு. அப்ப கங்கை தேவி, நான் ஆல்ரெடி நிபந்தனை போட்டிருந்தேன்ல, நான் கிளம்புறேன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. பின்னாடி அந்த 8வது குழந்தை தான் பீஷ்மராவும் கதையில வருது. இப்ப உணர்ச்சி வசப்பட்டதுனால என்ன ஆச்சுன்னா, 7 பச்சிளம் குழந்தைங்களை தூக்கி போடுற கோர காட்சிய சந்தனரசன் பாக்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனால அறிவுபூர்வமா தான் மனுஷன் வாழணுமே தவிர்த்து உணர்ச்சி வச அடிக்கடி படவே கூடாது. நேத்து பெரம்பலூருக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். பஸ்ல என்ன மாதிரி இளைஞர் ஒருத்தரை பார்த்து, என்ன சார் புலம்பிக்கிட்டே இருக்கீங்க பக்கத்துல உக்காந்துக்கிட்டு, ஏதாவதுன்னா சொல்லுங்க சார் அப்படின்னு. அவரு சொன்னாரு, இல்ல சார் நேத்து ஒரு காலையில கல்யாணத்துக்கு போயிருக்கணும், நான் என்னால போக முடியல அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். நான் சொன்னேன், இதுக்கு ஏன் சார் ஃபீல் பண்றீங்க, வாட்ஸ்அப்ல ஒரு வாழ்த்து மெசேஜும் ஜிபேவில் மொய் பணமும் வச்சிட வேண்டியதானே அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாரு, அது எப்படி சார் முடியும், அந்த மாப்பிள்ளையே நான் தான் சார் அப்படின்னாரு. அறிவை இப்ப இல்லாம பயன்படுத்துறது. நன்றி, வணக்கம்.